இளவரசி அனஸ்தேசியா பகுதி-6.
கடைசியா நம்ம இளவரசி அனஸ்தேஷியாவையும் ராஜா எரிக்கையும் பார்த்திருந்தோம். அவங்க ஒன்னா சேர்ந்து நேரத்தை செலவழிச்சாங்க. மத்த எந்த ஒரு சண்டைகள்லயுமே அவங்க இல்ல. நான் தான் உன்னை ஜெயிக்க வச்சேன்.
சரிதான்.
தகவல்களை பகிர்ந்துக்கிறதுக்கு புது வழிகளை அவங்க கண்டுபிடிச்சாங்க. ராஜாங்கத்துக்கு நடுவுல இருக்கிற ஏற்றுமதிக்கு உதவுச்சு. அவங்க யோசனைக்கு தான் நன்றி சொல்லணும். இதனால அங்க இருக்கிற மக்கள் சந்தோஷப்பட்டாங்க. சாப்பாடு அப்புறம் கண்டுபிடிப்புகளை பகிர்ந்துகிட்டாங்க. டான்சாங்கா ராஜாங்கத்திலிருந்து கேலிட்டோ ராஜாங்கத்துக்கு. இந்த புது பொம்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேரு தான்ப்பா யோயோ. ஏன்னா இது மேலையும் போகும் அப்புறம் கீழையும் போகும். ஓ, அற்புதம். நான் வந்து இதுக்கு கோகோன்னு பேர் வைக்கிறேன். என்ன? ஆனா எல்லாரும் இப்படி இல்ல. சில பேருக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் கஷ்டத்தையும் கொடுத்தது.
டான்ஜோங்காவும் கைலிட்டோவும் ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களா ஆயிட்டாங்க. அதனால இளவரசி அனஸ்டேஷியாவும் ராஜா எரிக்கும் ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க தெரியுமா? பார்க்க அழகா இருக்குல்ல? நல்லாவே இல்ல. நல்லா இல்லையா? ஆமா, நல்லா இல்ல. நம்ம டெரா ராஜாங்கம் ஒரு முக்கியமான வாய்ப்பை தவற விடுது. தகவல்களையும் பொருட்களையும் வெளியேற்றவே முடியல. டேங்க்சாங்காவோட நேரத்தை எல்லாம் கேலிட்டோ எடுத்துட்டு இருக்கு. என்ன பண்ண போறீங்க ராணி மாயா? அவங்க ரெண்டு பேரையும் முதல்ல பிரிக்கணும். அந்த வர்த்தக பாதைய நம்ம பக்கம் திருப்பணும். ஆனா எப்படி? என்கிட்ட ஒரு ரகசிய ஆயுதம் இருக்கு. ஆயுதமா? ரொம்ப நல்லது. என்னது அது? நீதான் கம்குவட். ஆ, நானா? ஆமா, நீதான் அது. நீதானே ராஜாங்கத்தோட மந்திரவாதி. ஓ, சரிதான். அதனால நீ டான்சோங்காவுக்கும் கைலிட்டோவுக்கும் சாபம் கொடுக்கணும். அவங்களோட ராஜாங்கமோ பந்தமோ அழிஞ்சு போயிடணும். ஆ, ஆனா அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கும்போது ரொம்ப கியூட்டா இருக்காங்க. அவங்க வாய மூடு. அவங்க ரெண்டு பேரும் இப்படி இருக்கிறது நல்லா இல்லைன்னு சொல்ல வந்தேன். அதேதான், அவங்களுக்கு தேவையானது எல்லாத்தையுமே நீ அழிச்சிடணும், சரியா?
டேங்ஸாங்கால இப்ப இருக்கும். இது ஒரு மாலை பொழுது. எந்த சக்தியும் இல்லாம இருக்கிறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தோணுது. சரி, உன்னால எப்படி முடியுது?
எனக்கு இது பழகிடுச்சு.
ஆனா இத நாம வரோன்னு சொல்றதை விட சாபோன்னு தான் சொல்லணும்.
நான் இத அப்படி பார்க்கல. ஏன்னா என்னோட சக்திகளை வச்சு என்னோட ராஜாங்கத்தையும் என்னோட மக்களையும் நான் காப்பாத்திருக்கேன். உலகத்தையே காப்பாத்திருக்கேன்.
நீ ரொம்ப அறிவாளி அனஸ்தேஷியா. சூப்பர் ஏஷியா இல்லாம உன்னால இதெல்லாம் பண்ண முடியும்னு நினைக்கிறியா?
அப்படின்னா என்னால எல்லாத்தையும் எல்லாரையும் காப்பாத்திருக்க முடியாது. இல்ல, எனக்கு சூப்பர் ஏஷியா வேணும். அவளோட பலமும் சக்தியும் எனக்கு வேணும். அவ இல்லாம நான் வெறும் அனஸ்தேஷியா தான்.
என்ன பாரு, நான் வெறும் எரிக். அதுல ஏதாவது பிரச்சனை இருக்கா?
கண்டிப்பா இல்ல. நான்
எனக்கு உன்னை பார்க்கும்போது இளவரசி அனஸ்தேஷியாவா தான் தெரியுது. சூப்பர் ஏஷியாவா ஒன்னும் தெரியல.
அதுவும் நல்லதுதான். ஆனா
ஆனா என்ன?
நான் அதை அடக்கணும்னு தான் ஆசைப்படுறேன். ஆனா எனக்கு என்ன தோணுதுன்னா, என்னோட ராஜாங்கத்தையும் மக்களையும் காப்பாத்துறதுக்கு நான் மட்டும்தான் இருக்கேன்னு.
வாவ், நிஜமாவா? நீ மட்டும்தானா?
டான்சாங்கோல வேற யாருமே இதுக்கு இல்ல. சூப்பர் ஏஷியா மாதிரி வலிமையானவங்க வேற யாருமே கிடையாது. என்ன பாரு, என்னை யாரும் தோக்கடிச்சதில்ல.
அப்போ டான்சாங்காக்கும் கெலிட்டோவுக்கும் நான் யாரு? இன்னொரு அழகான முகமா?
எரிக், இல்ல, நான்
பில்லர்ஸ சரி பண்ணும்போது உன் கூட நானும் இருந்ததை நீ மறந்துட்டியா?
அது வெறும்.
உனக்கு சூப்பர் பவர்ஸ் இருக்கு, எனக்கு இப்ப அது இல்ல, அதானே? இப்பதான் எனக்கு ஒரு சில விஷயங்கள் உன்னை பத்தி புரியுது. சூப்பர் ஏஷியா,
எங்க போற காதல் பறவையே?
நீ யாரு?
இங்கிருந்து போயிடு, மறைஞ்சிடு. உனக்கு ஒண்ணும் ஆகாது, நான் இருக்கேன்.
இளவரசி,
மிச்சிகோ, இங்க நீங்க என்ன பண்றீங்க?
ராஜா எரிக்க சரி பண்றதுக்காக என்ன அழைச்சிருந்தாங்க.
எனக்கு பதில் அவங்க உங்களை கூப்பிட்டிருக்காங்க. என்னை ஏன் அவங்க கூப்பிடலன்னு எனக்கு புரியல. அவர் எந்திரிச்சிட்டாரா? ஒன்னும் ஆகலையே. என்ன சொன்னாங்க?
கொஞ்சம் பொறுமையா இருங்க.
மிச்சிகோ, அவருக்கு ஒன்னும் ஆகலல?
எரிக் முழுமையா குணமடைய போறாரு. இந்நேரம் சரியா இருப்பாரு.
இது ரொம்ப அற்புதமான செய்தி.
ஆனாலும் அவரு ரொம்ப மாறிட்டாரு.
மாறிட்டாரா? எப்படி?
அனஸ்தேஷியா,
எரிக், நீ நல்லா இருக்கியா?
ரொம்ப நல்லா இருக்கேன். சரி, இப்போ நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து பேசிக்கிட்டு இருங்க. அப்புறம் ஆனா அமைதி வேணும், புரியுதா?
அமைதியா?
ஆமா, உனக்கு அது தேவை. மிச்சிகோ, ஏனா நாம கொஞ்சம் வெளியே போய் பேசலாமா?
நாம பேச என்ன இருக்கு? நீதான் சரியாயிட்டல.
ப்ளீஸ்.
நம்மள தாக்குன அந்த மந்திரவாதி, அவளுடைய பேரு?
அவளோட பேரு ரோஹா. ராணி எமாயாவோட ராஜாங்கத்துல இருக்கிற மந்திரவாதி டெரா.
ஆமா, ரோஹா. ரோஹா நம்மள தாக்குனதுக்கு அப்புறம் சாபம் திரும்ப வந்துருச்சு. அங்கிருந்து நீ என்ன அழைச்சுக்கிட்டு போகும்போது எனக்கு பாதி சாபம் தான் கிடைச்ச மாதிரி இருந்தது. உயிருக்கு ஒன்னும் ஆகல. ஏன்னா நான்
என்ன சொல்லு?
எனக்கு கொடுத்த சாபத்துல என்னோட சக்தி என்னை விட்டு போயிடுச்சு.
உனக்கு சக்தி இருந்ததா? இது ரொம்ப வேடிக்கையா இருக்கு.
நான் உண்மையதான் சொல்றேன், என்னால மறைய முடியும்.
இல்ல, இது எப்படி முடியும்?
பரவாயில்ல, எனக்கு எதுவும் ஆகல. நான் நல்லா இருக்கேன். எனக்கு இந்த சக்திகள்லாம் தேவையில்லை.
எனக்கு சக்திகள் இருக்கு, உனக்கு இல்ல. நான் ராஜாங்கத்தை பாதுகாப்பேன், நீ இல்ல. புரியுதா?
நீ இப்படி இருக்க கூடாது.
என்கிட்ட இருந்து தள்ளியே இரு.
அனஸ்தீஷியா! இளவரசி அனஸ்தீஷியாவுக்கு தன்னோட வேலையை தானே பார்த்து பழகிடுச்சு. மத்தவங்க கூட சேர்ந்து வேலை பார்க்கறது புதுசு. அதை எப்படி பண்ணணும்னு அவளுக்கு தெரியாது. ஆனா இதையெல்லாம் அவ உன்கிட்ட பகிர்ந்துக்கவாவது செய்யறாளே. அவளுக்கு கொஞ்சம் நேரம் கொடுங்க அரசி. நேரம் இருக்கா? ராணி எமையா எங்களை சீக்கிரமாவே தாக்கலாம். நேரம் இல்லதான், ஆனா நம்பிக்கையோட இருக்கலாம்.
எனக்கு என்னதான் நடக்குது சொல்லு? எரிக் மேல எதுக்கு எனக்கு கோபம் வருது? அவன் எந்த தப்புமே பண்ணலையே. என்ன மாதிரிதான் அவனுக்கு சக்தி கிடைச்சது, அவனுக்கு கிடைச்ச சாபம் இல்லையே. நான் ஏன் இந்த மாதிரிலாம் யோசிக்கிறேன்? நட்சத்திரங்களே எனக்கு உதவி செய்யுங்க. நான் இப்ப என்ன பண்ணணும்? ஸ்வீட் அனஸ்தேஷியா, உன்னை கஷ்டப்படுத்தினதுக்கு மன்னிச்சிரு. ராணி அர்சா, உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்ப சொல்லு, எதுக்காக நீ அழுதுட்டு இருக்க? ராஜா எரிக்கு மறையிற சாபம் கொடுத்திருக்காங்க. அது ரொம்ப நல்ல விஷயமாச்சே. நல்லதா? ஆனா இதுக்கு மேல நான் தனியா தெரிய மாட்டேன்ல. உன்ன மாதிரியே இன்னொரு அழகு இருக்கிறதுனால உன்னோட அழகை எப்படி திரும்ப எடுத்துட்டு போக முடியும்? எரிக்கோட சக்தியால நீ ஒன்னும் குறைஞ்சு போயிட போறதில்ல. நீங்க சொல்றது ரொம்ப உண்மைதான். நான் எரிக்க ரொம்பவே தப்பா பேசிட்டேன். எரிக் உன்னை மன்னிச்சிருவாரு. அவருக்கு உன் மேல அக்கறை இருக்கு. உன்னோட ஆர்வமும் சரி, அவரோட ஆர்வமும் சரி, ரெண்டு ராஜாங்கத்துக்கும் ரொம்பவே உதவியா இருக்க போகுது. உன்னோட கோவம், பொறாமை இது எல்லாத்துல இருந்தும் நீ வெளியில வா. அவனுக்கு உதவி செய், பயிற்சி கொடு. சக்தியை எப்படி உபயோகப்படுத்துறதுன்னு சொல்லணுமா? ஆமா, யோசிச்சு பாரு. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுன்னா உங்க ரெண்டு ராஜாங்கத்தையும் தோக்கடிக்கிறதுக்கு யாராலுமே முடியாது.
அதுவும் ரோஹா வேற இப்ப உங்க கூட இருக்கா. அவ ஒரு ஆர்வ கோளாறு. உண்மைதான், நான் சொல்லி கொடுக்கறேன். அதான் என்னோட அனஸ்தேஷியா. சரி, இப்ப கண்ணை தொடச்சிட்டு நீ போய் மன்னிப்பு கேளு, சரியா? உனக்கு ரொம்ப நன்றி.
அடுத்த நாள் வந்தது. ஏனா எரிக்க சந்திச்சு பயிற்சி அளிக்க ஆரம்பிச்சாங்க.
நாம தொடங்குறதுக்கு முன்னாடி நான் முதல்ல உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
மன்னிப்பெல்லாம் ஒன்னும் தேவையில்லை.
தேவைதான், நான் அந்த மாதிரி நடந்திருக்க கூடாது. நாம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தா வலிமை அடையலாம்.
நீ சொன்னதுக்கு நன்றி. ஆனா இந்த மாதிரி பேச்செல்லாம் இதோட நிறுத்திக்கிட்டு நாம வேலையை ஆரம்பிக்கலாம். நல்ல வேளை நான் மாட்டியிருப்பேன்.
மறையறதெல்லாம் நல்லாவே பண்ற. இப்போ சண்டைய பார்க்கலாம்.
வாரக்கணக்கா ரெண்டு பேரும் பயிற்சி எடுத்துக்கிட்டாங்க. இந்த சக்திகளை உபயோகப்படுத்தி போர்கள்ல எப்படி சண்டை போடுறதுங்கிறத அவங்க பார்த்தாங்க. ஆனா இன்னும் தயாராகல.
நேரம் நெருங்கிட்டே இருக்கு. ஆனா நம்ம இன்னும் தயாராகவே இல்ல. சில விஷயங்களுக்கு கடைசியா நாம பயிற்சிகள் பண்ணணும், புரியுதா?
சரிதான், மறுபடியும் நாம இத முயற்சி பண்ணி பார்க்கலாமா?
உன்னை நினைச்சா பெருமையா இருக்கு. உன் சக்திகளை நீ வெறுக்காம இவ்வளவு பண்றியே.
உனக்கு தான் நன்றி சொல்லணும்.
ரோஹா, ஹலோ சூப்பர் ஏஷியா. அப்புறம் நீங்க?
சூப்பர் எரிக்,
நாங்க பாத்துக்கிறோம். தோக்கறதுக்கு தயாராயிட்டீங்களா? சீக்கிரம் எரிக், நம்பர் 6 செயல்படுத்தலாம். நீங்க புத்திசாலிங்க தான், ஆனா ரொம்பலாம் ஒண்ணும் கிடையாது. நகர மக்களை எச்சரிக்கைப்படுத்தணும். அவங்க இங்கிருந்து கிளம்பணும்.
நான் பாத்துக்கிறேன்.
எரிக், இல்ல. அச்சச்சோ, இப்ப சூப்பர் ஏஷியா என்ன பண்ண போறாங்கன்னு தெரியலையே. யோசியானா யோசி. நான் இப்ப என்ன பண்ண போறேன்? நான் பண்றது உனக்கு பிடிக்காதுதான். நீங்க இங்க வந்ததுக்கு காரணம் தெரிஞ்சுக்கலாமா சூப்பர் ஏஷியா? உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ராஜாங்கத்துல இருக்கிற பெரிய மந்திரவாதிய நீங்க எப்படி தோக்கடிச்சீங்க? ரொம்ப பத்திரமா தோக்கடிச்சோம். சரி, அதுக்காக இப்ப என்ன பண்ணணும்னு சொல்றீங்க? என்னையே அழிக்கிறதுக்கு வந்திருக்கியா என்ன? இல்ல, நெருப்ப கூட விளையாடுனா நமக்கு தான் காயம் படும்னு எனக்கு புரியும். ரோஹா தான் எனக்கு சொன்னான். அதுக்கு பதிலா போற நிறுத்தலான்னு கேக்குறதுக்காக வந்திருக்கேன். உங்களோட சண்டையெல்லாம் இதோட நிறுத்திக்கங்கன்னு நான் சொல்றதுக்காக வந்திருக்கேன். எங்க கூட நீங்க கூட்டாளி ஆயிடுங்க. சரின்னு சொன்னா நான் இங்கிருந்து போயிடுறேன். நான் சில வதந்திகளை கேள்விப்பட்டேன். என்னை விட பெரிய மந்திரவாதிய நான் பார்த்ததுக்கு அப்புறம் தான் என் வாழ்க்கையில என்னோட உயிர் போகும்னு. உங்கள மாதிரி ஆளுங்க கூட ஒண்ணு சேரறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் உங்களுக்காக ஒரு பரிசும் கொடுக்கறேன். ரோஹா தான் நான் பார்த்ததுலயே ரொம்ப பெரிய மந்திரவாதி. இது உங்களுக்கு. நீங்க சொன்னபடியே நான் உங்க கூட சேர்றேன். இந்த காயினை வச்சு நீங்க மட்டும் பார்க்கக்கூடிய விஷயங்களை பார்க்கலாம். பெரிய மந்திரவாதிகளால தான் எதிர்காலத்தை இத வச்சு பார்க்க முடியும், தெரியுமா?
இளவரசி, எரிக் இப்போ நல்லா குணமடைஞ்சிட்டாரு. ஏன்னா நீ என்ன காப்பாத்திட்ட, நன்றி.
உன்னோட சக்திகளை நான் எடுத்துக்கிட்டேன்.
எனக்கு அது தெரியும், பரவாயில்ல. இது என்னது?
புது கூட்டாளி கொடுத்த பரிசு.
ஏன்னா என்னது இது?